அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களானது இந்த மீனராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்கும், அது அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை சந்திப்பார்கள், அவர்களுக்கு வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்கள் தொடரப்போகிறதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். அவர்கள் எந்தெந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறித்த முழு விவரங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மீனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மீனராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் சுகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்கிறார். தனாதிபதி செவ்வாய் வந்து சுகஸ்தானத்தில் அமர்ந்தபடி தொழில் ஸ்தானத்தை வந்து பார்க்கிறார். அதனால் தொழில் வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகி போவார்கள். நிலையான வருமானத்திற்கு வழியை வந்து அமைத்து கொள்ளலாம். அதேபோல் நிகழ்கால தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகுங்க. பூமி வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். புனித பயணங்களானது உங்களுக்கு உருவாகும். அதே போல் சர்ப்ப கிரகங்களை முறையாக வழிபட்டால் சகல யோகங்களும் உங்களுக்கு வந்தடையும். கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதாவது இந்த காலகட்டங்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் வந்து இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் இருப்பவர் சனி. அவர் வக்ரம் பெறுவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனாலுமே லாபாதிபதியாகவும் சனி இருப்பதனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி பிரச்சனைகளும் குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்கும். இருப்பினுமே தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் எதையுமே சமாளித்து விடுவீர்கள். வெளிநாட்டு பயணத்தில் கொஞ்சம் தாமதங்களானது ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் முறையான வழிபாடுகள் முன்னேற்ற பாதிப்பில் இருந்து விடுபட வைக்கும். மேலுமே கன்னிராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். களத்திரஸ்தானாதிபதியான அவர் களத்திரஸ்தானத்திலேயே உச்சம் பெறுவது யோகமான நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இல்லத்தில் மங்கள ஓசைகளானது கேட்க முடியவில்லையே என்று நீண்ட நாட்களாக இருந்த ஏக்கங்கள் தீரும்.
இப்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரன்கள் தேடி வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதேபோல் தங்களுக்கோ தங்களை சார்ந்தவர்களுக்கோ தங்களுடைய பிள்ளைகளுக்கோ திருமணங்களானது கூடி வரலாம். மேலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு குடியிருக்க வீட்டையே வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு வாங்கக்கூடிய யோகங்களும் ஏற்படும். அதேபோல் துளராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். இந்த காலத்தில் கொஞ்சம் கவனங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லப்படுது. அதேபோல் அஷ்டமாதிபதி வலுவடையக்கூடிய இந்த நேரத்தில் தடைகளானது அதிகரிக்குங்க. உறவுகளும் உங்களுக்கு பகையாகலாம். உள்ளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நினைத்ததை உடனடியாகவே செய்ய இயலாது. வரவை காட்டிலுமே செலவுகளானது இருமடங்காகும். வாகன பழுதானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளினுடைய முரண்பாடான குணத்தினால வேலையிலிருந்து விலகி கொள்ளலாமா என்று நினைப்பீர். மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசிக்கு புதன் வந்து செல்ல இருப்பது, அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துகிறாரு. இந்த காலத்தில் பொருள் வரவானது வந்து பார்த்திங்கன்னா திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் இருமடங்காகும். வீடு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், நாடு மாற்றம் போன்றவை உங்களுக்கு நிகழக்கூடிய நேரங்கள் இது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன் கருதி செயல்படுவீர்கள். முக்கிய பொறுப்புகளை பிறரிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒப்படைக்க வேண்டாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு விரயங்களானது கூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விருப்பமான வகையில் பணியிட மாற்றங்களானது அமையாது. கலைஞர்களுக்கு நண்பர்களின் மூலமாகவே நல்ல தகவலானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா கவனச்சிதறல்கள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. பெண்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் கூடுகிறதே என்ற கவலைகளானது மேலோங்குங்க. உங்களுடைய சேமிப்பும் இப்பொழுது கரையக்கூடிய நேரங்கள் இது. நீங்கள் மற்றவர்கள் மனதறிந்து செயல்பட்டால் காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். நிலுவையில் இருந்த பணமானது வந்து சேரும். நீண்ட நாட்களாக வாங்க திட்டமிட்ட வாகனங்கள், சொத்து மற்றும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வத்தை காட்டுவீர்கள். பயணங்கள் சாதகமான பலனை தருவதாக இருக்குங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கலாம். உடல் ஆரோக்கியங்களானது உண்டாகும். தெய்வ பக்தியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரங்கள் சிறப்பாகவே வந்து நடக்கும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். எதிர்பார்த்த கடன் உதவியானது உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து மன மகிழ்ச்சியும் அடைவர். மேலதிகாரிகளினுடைய உதவியும் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலைக்கான முயற்சிகளில் சாதகமான போக்கே உங்களுக்கு காணப்படுங்க. குடும்பத்தில் இதமான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படும். உறவினர்களுடைய வருகையும் அதனால் நன்மையும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பெண்களுக்கு முயற்சிகள் நல்ல பலனையே தரும். கலைத்துறையினருக்குமே பணவரவுகளானது திருப்தியை தருங்க.
அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகளானது வந்து கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்களானது காணப்படுங்க. கஷ்டமாக தோன்றிய பாடங்களை எளிதாக படித்து முடிப்பீர். இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு உள்ளவர்கள் எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலுமே மெத்தனமான போக்கே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் தொடர்பான பயணங்களை திட்டமிட்டபடி மேற்கொள்ள முடியாத நிலைகளானது உருவாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலைகளால் டென்ஷனானது உண்டாகலாம். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களால் நிம்மதி குறைவானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக முக்கியமான காரியங்களில் நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாக்குவாதங்கள், அடுத்தவர்கள் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதேபோல் பிள்ளைகளினுடைய நலனுக்காக பாடுபட வேண்டியும் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகளானது அதிகரிக்கும். அதேபோல் திடமான மனதுடன் படிப்பது வெற்றியை தரும். மேலுமே முயற்சிகளில் வெற்றியானது உண்டாகுங்க. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே உங்களுக்கு முடியும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே வந்து முடியுங்க. வெளி வட்டாரத்தில் இழந்த மதிப்புகளும் மரியாதையும் திரும்ப வந்து பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்படும். சுப நிகழ்ச்சிகளால் வீடுகளானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது களை கட்டுங்க. உங்களை தவறாக புரிந்து கொண்டு விலகிச் சென்ற உறவினர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து வழியை வந்து பார்த்தீங்கன்னா பேசுவார்கள். பணப்புழக்கங்களானது அதிகரிக்கும். தந்தையுடன் ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகளானது வந்து மறையுங்க. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவியானது உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டாலுமே உடனே அது சரியாகிவிடும். பிள்ளைகளுடைய வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் ஒன்று கிடைக்குங்க. சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பழைய கடன்களினுடைய விஷயத்தில் தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவர். பதவி உயர்வுக்கு வாய்ப்புகளானது உண்டு. கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவியானது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் செய்யவும், அதேபோல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் உழைப்பிற்கு ஏற்ற பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. சக வியாபாரிகளால் ஏற்படக்கூடிய மறைமுக தொல்லைகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்கள் கொஞ்சம் அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். அதேபோல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இப்பொழுது மன நிம்மதி தரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குடும்பத்தினர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுசரணையாக இருப்பீர்கள். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்குங்க. எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு உள்ளவர்கள் எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலுமே மெத்தனமான ஒரு போக்குடன் வந்து காணப்படுவார்கள். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்களை நீங்கள் திட்டமிட்டபடி மேற்கொள்ள முடியாத நிலைகளானது உங்களுக்கு உருவாக வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலைகளால் வந்து பார்த்திங்கன்னா டென்ஷனானது உண்டாகலாம். அதேபோல் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் நிம்மதி குறைவுகளானது உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக முக்கிய காரியங்களில் நல்ல முடிவுகளையும் எடுக்க முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாக்குவாதங்கள், அடுத்தவர்கள் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளினுடைய நலனுக்காக பாடுபட வேண்டியும் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகளானது அதிகரிக்குங்க. திடமான மனதுடன் படிப்பது வெற்றியை தரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.